நல்லூர்ல சங்கரன் கோவில் இந்த மூன்று மொழி கொள்கைக்கு எதிராக தூக்கிட்டு கிளம்பி போனார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் அண்ணன் செல்லதுரை அவர் அவர் போயிட்டார் கையில பெயிண்ட் டப்பா எடுத்துட்டு போயிட்டாரு கருப்பு மைய இருக்குது பிரஷ் இருக்குது பார்க்கிறார் நமக்கு மூன்று மொழி இருக்கு ஆங்கிலமும் படிக்க தெரியல இந்தியும் படிக்க தெரியல எனக்கு தெரிஞ்ச தமிழும் படிக்க தெரிஞ்சிருக்காது நம்ம தலைவர் மூன்றாவது மொழின்னு சொன்னாரு ஏக தோத் தீன் 1 2 அடிடா மூன்றாவதுன்னு அழிச்சார் அத பார்த்தா ஆங்கில மொழி தமிழ்நாட்டில் எல்லாரும் பார்த்து என்னையாது நீ இப்ப இந்திய தப்பா அடிச்சு பெயிண்ட் டப்பா வச்சு இந்தி அழிச்சா கூட ஏத்துக்கறோம் அது கூட சண்டை போட்டுக்கலாம் ਉਹਨੇ இந்தி மொழி அழிக்கிறேன்னு தெரியாம போய் ஆங்கில மொழி அழித்துக்கிட்டே ஒரு திராவிட முன்னேற்ற கட்சி கழகத்தினுடைய முன்னாள் மாவட்ட வெக்கமா இல்லையா இன்னொருத்தர் மக்களால் ஓட்டு போட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய சங்கரன் கோவிலுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜா இதுல அருமை என்னன்னா அண்ணன் ராஜா இருக்கக்கூடிய மூணு குழந்தை மூணு குழந்தைகளும் இன்னைக்கு எந்த பள்ளியில படிக்கிறாங்க ஹிந்தி சொல்லிக்க கூடிய கூடிய பள்ளியில் படிக்கிறாங்க மூன்றாவது மொழி ஹிந்தி ஆனா அந்த குழந்தை மேல நமக்கு வெறுப்பில்லைங்கய்யா அந்த குழந்தை அற்புதமா வரணும் குழந்தையினுடைய பேர் நான் சொல்லல எந்த பள்ளியில படிக்கிறாங்க அந்த பள்ளியினுடைய பேரையும் சொல்லல பள்ளி மாலையும் நம்ம கோவல்ல அந்த பள்ளி நடத்துறாங்க குழந்தைய நல்லா படிக்கிறாங்க சூப்பர் ஆனா இவரு இவருடைய சொந்த குழந்தைகள் ஹிந்தி படிக்கிறாங்க மூன்று மொழி சொல்லிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க இவர் பெயிண்ட் அப்பா எடுத்துட்டு போய் அலிடா அந்த ஹிந்தின்னு அழிக்கிறார் அண்ணன் சங்கரன் கோவில் எம்எல்ஏ ராஜா நல்லா நான் வச்சுக்குங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இதே மாதிரி டிராமா பண்ணி தான் ஒரு எம்எல்ஏக்கு பதவி போச்சு நீங்கள் எடுத்த அரசியல் பிரமாண சட்டத்திற்கு எதிராக வேலை செஞ்சீங்கன்னு பதவி போச்சு நீங்களும் விரைவில் பதவி போகும் எந்த எலக்ஷன்ல நிக்க மாட்டீங்க அதை நீங்க பார்க்கத்தான் போறீங்க